அறம் செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தாங்க பார்க்க போறோம், பிளஸ் பேச போறோம். என்கிட்ட இந்த ஊரை பத்தி சொல்லும் போது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். இந்த மாவட்டத்தை அவங்க சொல்லும் போது எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து ஒரு வரலாறு மிக்க ஸ்தலம்னு சொல்லலாம், ஒரு புண்ணிய ஸ்தலமும் சொல்லலாம், ஒரு ஆன்மீக ஸ்தலமும் சொல்லலாம், ஏன் இது ஒரு சுற்றுலா தலமும் கூட சொல்லலாங்க. அந்த ஊர் மயிலாடுதுறை. மயிலாடுதுறை அப்படின்ற பேரு வந்து இப்பதான் வச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி மாயவரம், மயூரவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கும் முன்னாடி நம்ம நிறைய புத்தகத்துல படித்த ஒரு விஷயம், காவேரி பூம்பட்டினம், புகார் நகரம், சிலப்பதிகாரம். ஆமாங்க, அப்பேற்பட்ட மயிலாடுதுறை பத்தி தான் இன்னைக்கு நாம அறம் செய்தி சேனல்ல பார்க்க போறோம். மயிலாடுதுறை அப்படின்னு பேர் மாறுவதற்கான காரணம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்போ பார்வதி வந்து சிவனை வந்து வழிபடுவதற்காக மயிலாக மாறி அங்க இருக்க காவேரியில வந்து சிவனை பூஜித்ததா சொன்னாங்க. அதுக்குதான் மயிலாடுதுறை பேர் வர காரணம்னு சொல்லி பேர் மாற்றம் வந்துச்சு. இன்னொரு விஷயம், காவேரி பூம்பட்டினம், புகார் நகரம். இங்க காவேரி இருக்கிறனால காவேரி புகும் நகரம் தான் காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பூம்புகார்னு மாறுச்சு. இங்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் நாம நிறைய படிச்சிருக்கோம். கண்ணகி, கோவலன், மாதவி, கரிகால சோழன் அப்படின்னு. அப்பேற்பட்ட பூம்புகார் மயிலாடுதுறை பத்தி இன்னும் விளக்கமா பார்க்கலாம். நாங்க கண்ணகிய பார்க்கலாம், கண்ணகி சிலைய பார்க்கலான்னு உள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி ஏழு நுழைவாயில் இருந்துச்சுங்க. ஒவ்வொரு நுழைவாயிலும் சிலப்பதிகாரம், பூம்புகார், கண்ணகி, கோவலன், கரிகால சோழன், மாதவி அப்படின்னு ஏழு நுழைவாயில தாண்டி தான் நாங்க உள்ளேயே போனோம். முன்னாடி போகும்போது அங்க கண்ணகி சிலை. அங்க இருக்க மக்கள் எல்லாருமே கண்ணகிய தெய்வமா வணங்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க இந்த சிலை எங்க இருந்து வந்தது அப்படின்னு கேட்கும்போது இது வந்து மகாபலிபுரத்துல செஞ்சு கொண்டு வரப்பட்ட சிலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுலதான் ஒரு அதிர்ச்சி தகவல். இப்போ இங்க இருக்க சிலை வந்து ரொம்ப வருஷமா இங்கே இல்லை, ஒரு நாலஞ்சு வருஷமா தான் இங்க இருக்கு. அதற்கும் முன்னாடி இந்த சிலை வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ள இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது மயிலாடுதுறையே வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு உள்ளதான் காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடிய புகார் நகரம் உள்ள இருக்கு. அங்கதான் கண்ணகி வீடு, கோவலன் வீடு, அந்த நகரமே உள்ள இருக்கு.
காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குங்க. இது நமக்கு மட்டும் இல்ல, தமிழர்களுக்கே உண்டான பெருமை அப்படின்னே சொல்லலாம். இங்க முக்கியமான இரண்டு விஷயங்கள் நடந்திருக்கு. ஒண்ணு வணிக ஸ்தலம், இன்னொன்னு பெரிய துறைமுகங்கள் இங்க இருந்திருக்கு. அது நம்ம தமிழர்களை பெருமைப்பட செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. அது உண்மையாகவே இருந்ததா அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்கும்போது கண்டிப்பா இருந்திருக்கு, ஏழு கிலோமீட்டர் உள்ளதான் இருந்திருக்கு அப்படின்னு மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. சரி, அது மட்டும் இல்லாம இங்க இன்னும் முக்கியமான மூணு விஷயங்களை நாங்க பார்த்தோம். இலஞ்சி மன்றம், நெடுங்கல் மன்றம், கொற்றை பந்தல். இது மூணுமே ஏதோ பேரு, ஆனா என்னன்னு தெரியலன்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கலாம். இலஞ்சி மன்றம் அப்படின்றது சிலப்பதிகாரத்துல கண்ணகியை விட்டுட்டு கோவலன் மாதவியோட போயிருவாங்க. அந்த வருத்தத்தை தாங்க முடியாம இருக்கிறதுதான் கண்ணகி. அப்-, அப்பதான் அவங்க தோழி சொல்லுவாங்க, இங்க காமதேவன் அப்படின்ற ஒரு தெய்வம் இருக்கு, அதை வழிபட எல்லாம் சரியா போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளம் இப்பயும் இருக்கு, ஆனா அங்க அந்த சாமி சிலை இல்ல. அது எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, ஒரு நீச்சல் குளம் மாதிரி வடிவமைச்சு இங்க இருந்து குளிச்சுட்டு உடைய மாற்றிட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது நம்ம என்ன மனசுல வேண்டிட்டு இருக்கோமோ அதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் சூரியகண்டம், சந்திரகண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நீச்சல் குளம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இலஞ்சி மன்றம். அடுத்து நெடுங்கல் மன்றம். இப்போ வணிக ஸ்தலத்துக்கு போறாங்க. போனவங்க அவங்களோட உடைமை பொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாமே ஒரே ஒரு கல்லால செதுக்கப்பட்ட கல்லுல தான், ஒரே ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுல தான் எல்லா பொருட்களையும் வச்சிருக்காங்க. அது ஒரு பாதுகாப்புக்காக வச்சிருக்காங்க. அந்த கல்லு தான் இப்போ நெடுங்கல் மன்றமா இருக்கு. இன்னொன்னு கொற்றை பந்தல். கரிகால சோழனுக்கு வந்து அவந்தி மன்னன் கொடுத்ததான் இந்த கொற்றை பந்தல். அந்த கொற்றை பந்தல்ல தான் மாதவி நடனம் ஆடினாங்க. அந்த பந்தல் இப்பயும் இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா அந்த பந்தலும் கடலுக்கு உள்ளதான் போயிருக்கு. ஆனா அது இருக்கணும் அப்படின்னு நினைவிடத்திற்காக தனியா எடுத்து வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சிலப்பதிகாரத்தோட மியூசியம் இங்க இருக்குங்க, அருங்காட்சியகம் இங்க இருக்கு. உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கதைகளை தான் அங்க வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கலங்கரை விளக்கம் இருக்கு. நம்ம சொல்லுவோம் லைட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோம், அங்க அதுவும் இங்க இருக்கு. பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். தரங்கம்பாடின்னு சொல்லக்கூடிய டேனிஸ் கோட்டை அதுவும் இங்க இருக்கு. அடுத்த பாகத்துல டேனிஸ் கோட்டையை பத்தி பார்க்கலாம்.